சித்தர்கள் என்ற பெயர் வர காரணம் அவர்கள் சித்துகளை பெற்றவர்கள். அட்டமா சித்திகள் அவர்களிடம் உண்டு. அதெல்லாம் இருக்கணும். இந்த அட்டமா சித்தியில ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? பரகாய பிரவேசம் அப்படின்னு ஒன்று உண்டு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பரகாய பிரவேசம் அப்படின்னா என்ன? கூடு விட்டு கூடு பாய்தல். ஒரு உடம்பிலே இருக்கிற நம்ம ஆன்மாவை அந்த உடம்பிலே இருந்து எடுத்து கொண்டு போய் இன்னொரு உடம்புக்குள்ளே செலுத்துதல். அந்த இன்னொரு உடம்பு மனித உடம்பா இருக்கலாம், விலங்கின் உடம்பாக இருக்கலாம், பறவையின் உடம்பாக இருக்கலாம். ஆனால் அது ஒரு உடம்பு தேகமாக இருக்கணும். அந்த தேகத்துக்குள்ள இந்த ஆன்மாவை கொண்டு போய் மாத்துறதுக்கு பேரு தான் பரகாய பிரவேசம். இதை செய்கிற வல்லமை யாரிடம் இருந்தது என்றால் சித்தர்களிடம் இருந்தது என்பதை பார்க்கிறோம். அந்த சித்தர் வரிசையில் இந்த பரகாய பிரவேசத்தை செய்தார் என்கிற வரலாறு இருக்கிற ஒரே நபர் திருமூல நாயனாருக்கு தான் அந்த வரலாறு இருக்கு. பரகாய பிரவேசம் செய்தார். நீங்க கேள்விப்பட்டது தானே? மூலன் சாத்தனூர் வருகிறார். மூலன் என்று ஒரு மாடு மேய்க்கிற ஒருவர் இறந்து படுகிறார், செத்துட்டார். அவர் ஓட்டிட்டு அந்த மாடுங்கள்லாம் அழுவுது. அவர் ஓட்டிட்டு அந்த மாடெல்லாம் அழுவுது. அவர் என்ன பண்றாரு பார்க்கிறார் தூரத்துல இருந்து. அவருக்கு பயங்கர அன்பு. அதனால்தான் அவர் அருளாளர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது அருளாளர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு முதல் விஷயம், நீங்க முதல்ல அன்பு இருக்கணும். அன்பு தான் அடிப்படை. அன்பு இல்லாம அருள் கிடைக்குமா? கிடைக்காது. அன்பு வச்சுதான் அருள் பெற முடியும். திருமூலர் அன்பே வடிவானவர். அதனால அவருக்கு அந்த மாடு அழறதை ஏத்துக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால என்ன பண்ணார் பாருங்க, தன்னுடைய உடம்பை ஒரு இடத்திலே போட்டுவிட்டு தன்னுடைய ஆன்மாவை கொண்டு வந்து மூலனுடைய உடம்புக்குள்ளே போய் அந்த மாட்டின் கண்ணீரை எல்லாம் போக்கி அந்த மாட்டை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு திரும்ப வந்து பார்த்தா அவருக்கு அவர் உடம்பு கிடைக்கல. அவருடைய உடம்பு கிடைக்காததால் அவர் என்ன பண்ணார், சரி போ அப்படின்னு அந்த உடம்பிலேயே இருந்தார். மூலனின் உடம்பிலேயே இருந்ததால் அவருக்கு திருமூலர் என்கிற பெயர் வந்தது. இதுதான் அவருடைய பேருக்கான காரணம். இது வரைக்கும் நம்ம எல்லாரும் தெரிஞ்ச கதை தான். ஆனால் நான் உங்ககிட்ட இன்னைக்கு பேச போகிறது கொஞ்சம் இன்னும் ஆழமான சில விஷயத்தை சொல்ல போறேன். திருமூலர் யார்? ஏன் அவர் இங்கு வந்தார்? ஏன் சாத்தனூர் வந்தார்? ஏன் மூலனை பார்த்தார்? அவர் முதல்ல இங்க ஏன் வந்தாருங்கிறது தெரியணும்ல, அப்பதான் நமக்கு அது தெரியும். திருமூலர் யார், அவர் ஏன் இங்கு வந்தார்? இப்போ நான் சொல்ல போறதெல்லாம் கொஞ்சம் ஆழமான விஷயங்கள், நீங்க குறிச்சிக்கிறதா இருந்தால் குறிச்சிக்கலாம். திருமூலரை பற்றி நமக்கு கிடைக்கிற முதல் செய்தி யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியாருடைய வரிசையை பாடும்போது நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்றார்.
அவர் தான் முத முதல்ல பேர் எடுத்து கொடுக்கிறார். யாரு? யாருங்க? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எடுத்து கொடுக்கிறார். தில்லை வாழந்தனத்தம் அடியார்க்கும் அடியேன். அதுல திருமூலரை பதிவு செய்கிறார். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். அவர் வெறும் பேர் மட்டும்தான் சொல்றார். நம்பிரான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். ரொம்ப ஸ்பெஷல் அது. நம்பிரான்னா என்ன? சிவபெருமானுக்கு அப்புறம் நம்ம நம்பிரான்னு சொல்றது யார? தம்பிரான்னு சொல்லலாம், நம்பிரான்னு சொல்றார் யார? திருமூலரை. அவருக்கு பின்னாலே யார் வருகிறது? நம்பியாண்டார் நம்பி வருகிறார். அவர் திருத்தொண்ட தொகையை வைத்து திருத்தொண்ட திருவந்தாதி எழுதுகிறார். அதுலதான் அவர் அவர் வரலாறு எழுதுறார். முத முதல்ல யாரு? நம்பியாண்டார் நம்பி எழுதுறார். பத்தாம் நூற்றாண்டு அவர் எழுதுறார். என்னன்னு எழுதுறார் பாருங்க. குடிமண்ணு சாத்தனூர் கோக்குளம் மேய்ப்போன் குரம்பை புக்கு. சாத்தனூருங்கிற ஊர்லே மாடு மேய்க்கிற ஒரு மூலனுடைய உடம்புக்குள்ளே புகுந்து. இந்த செய்தி அப்ப யார் பதிவு செய்யறது? முத முதல்ல நம்பியாண்டார் நம்பி தான் பதிவு செய்கிறார்.
நம்பியாண்டார்.
திரு சுந்தரர் பதிவு செய்யல இதை. குடிமண்ணு சாத்தனூர் கோக்குளம் மேய்ப்போன் குரம்பை புக்கு குடிமண்ணு கூனல் பிறையாளன் தன்னை முத்தமிழின் படிமண்ணு வேதத்தின் சொற்படியே. வேதம் இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னதோ அதையெல்லாம் தமிழில் எழுதுவதற்காக வந்தவர் திருமூலர் அப்படின்னு சொல்றார். இந்த ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழ்ல எழுதுறதுக்காக வந்திருக்கிறாரு, அதான் பெரிய விஷயம். வேதம்னாலே சமஸ்கிருதம்னு சொல்றோம். முக்கியமான சில விஷயங்கள் நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போறேன். திருவருள் கூட்டி வைத்திருக்கிறது என்று நம்புகிறேன். ஏன் இங்கு வந்தார் திருமூலர் என்றால் ஒரு சின்ன செய்தியை மட்டும்தான் நம்பியாண்டார் நம்பி சொல்றார், பெருசா சொல்லலை. வேதம் இறைவனின் பெருமையை சொன்னது, அந்த பெருமையை தமிழில் எழுதுவதற்காக திருமூலன் வந்தார். அப்படி வந்தவர் மூலன் என்கிற ஒரு மாடு மேய்ப்பவனின் உடம்புக்குள்ளே புகுந்து கொண்டு இந்த மண்ணிலே இருந்தார். இவ்வளவுதான் செய்தி. பின்னால சேக்கிழார் வரார். அவர் என்னங்க எழுதினார்? என்னங்க பெரிய புராணம்.
பெரிய புராணம்.
நான் எப்படி இதுக்கப்புறம் தீட்சைக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் வைக்க சொல்லணும், ஒரு சிலபஸ் கொடுத்துட்டு படிக்க வச்சு டெஸ்ட் வச்சுட்டு தான் தீட்சை தரணும்னு சொல்லணும். பெரிய புராணம் எழுதினார் சேக்கிழார். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
உலகெல்லாம்னு இறைவனே சொல்லெடுத்து கொடுத்து எழுதுனது சேக்கிழாருடைய பெரிய புராணம். அதுக்கு அவர் வச்ச பேர் என்ன? திருத்தொண்டர் புராணம். நல்லா கவனிங்க. சுந்தரர் எழுதியது திருத்தொண்ட தொகை, நம்பியாண்டார் நம்பி தந்தது திருத்தொண்டர் திருவந்தாதி, சேக்கிழார் எழுதியது திருத்தொண்டர் புராணம். அவர் ஒரு லைன்ல சொன்னதை நம்பியாண்டார் நாலு லைனுக்கு எழுதினதை ஒரு பெரிய புராணமா எழுதுறாரு சேக்கிழார். அவர் பத்தாம் நூற்றாண்டு நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார் பதினொன்று பன்னெண்டுக்கு எடுத்துட்டு வர ஒரு ஒரு காலம். இப்போ சேக்கிழார் தான் முத முதல்ல தெளிவா எழுதுறாரு. என்னன்னு சொல்றாரு? திருமூலர் கைலையிலே இருந்து வருகிறார். அவர் பேரே சிவயோகியர். கைலையிலே இருந்து சிவநாதர் கைலையிலிருந்து வரார். எதுக்காக வராரா? அவருடைய நண்பர், அவருடைய மதிக்கக்கூடிய அகத்தியரை பார்ப்பதற்காக பொதிகை மலையை நோக்கி வருகிறார் அப்படின்னு சொல்றார். உங்களுக்கு தெரியுமா, கைலாயத்தில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தது சில பேர் தான். யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
அகத்தியர்.
அகத்தியர் வந்தார். திருமணம் நடந்தபோது எல்லாரும் வடக்கு போய் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்ததுன்னு உடனே வடக்குல இருந்து ஒரு ஆளை அனுப்பி தெற்க சமன் செய்யறாங்க. அப்பத்துலேருந்தே தெற்கு உயர்ந்தா அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அப்பத்துலேருந்தே தெற்கு உயர்ந்தா பிடிக்கிறது இல்லை. தெற்கு உயர்ந்தது என்று அகத்தியரை அனுப்பி வைக்கிறார்கள். கைலையிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வரலாற்றிலே நாம் அறிகிற முதல் நபர் அகத்தியர். அப்புறம் ம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் படிச்சுட்டு வந்திருப்போங்க ஐயா அப்படிங்கிறீங்களா? இல்லை வராமல் வந்திருப்போங்க ஐயா அப்படிங்கிறீங்களா? சரி, நிறைய கற்றுக்க போகிறோம். அதுவும் புத்தாண்டினுடைய முதல் நாளில் நம்ம கற்றுக்க போகிறோம். பெரிய விஷயம் நினச்சி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆ சுந்தரர். சுந்தரர் யாருங்க? சிவபெருமான் ஆலாகால விஷம் குடித்தது பெரிய விஷயம்னு பேசுறீங்களே, அந்த ஆலாகால விஷம் வெளியே வந்தபோது தேவர்களும் அசுரர்களும் வாசுகியை போட்டுட்டு தலைதெறிக்க ஓடிய போது, பிரம்மாவும் திருமாலும் தலைதெறிக்க ஓடிய போது, நான் அதை குடித்து உங்களை காப்பாற்றுகிறேன் என்று சிவபெருமான் சொன்னபோது அந்த ஆலாகால விஷத்தை பயமில்லாமல் அதை சங்கிலே வார்த்து எடுத்து வந்தவர் சுந்தரர். சுந்தரர் எடுத்துட்டு வந்து கொடுத்ததை தான் நம்ம ஆள் குடிக்கிறார். யாரு சுந்தரர்? சிவபெருமான் தான் சுந்தரர். சிவபெருமானினுடைய நிழல் சுந்தரர், சிவபெருமானினுடைய பிம்பம் சுந்தரர். ஏ புரியலீங்களே? ஒன்றும் இல்லை. நம்ம இந்த அரச புரசலாக பேசுறதுன்னு நம்ம ஊரில் உண்டு, பார்த்துருக்கீங்களா?
எதையாவது பேசுவாங்க. எவனொருத்தன் நல்லா இருக்கக்கூடாது அவங்களுக்கு, அவ்வளோதான். கைலையில் ஒரு பேச்சு போகுது, என்னன்னு, நம்ம கைலை நாதன் இருக்காரே, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியே இருக்கிறார்ல அப்படின்னாங்க. ஏன் என்னாச்சு? என்ன எப்போ பார்த்தாலும் பாம்பையே தலையில் கழுத்தில் போட்டுன்னுக்கிறாரு, புலித்தோலை போட்டுன்னுக்கிறாரு, யானைத்தோலை போட்டுன்னுக்கிறாரு. அங்கே பாரு வைகுண்டத்தில் நம்ம ஆள் சும்மா ஜக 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 ஜகன்னு படுத்துட்டு இருக்கார். திருப்பதி போனால் ஜொலிக்கிறார். நம்ம ஆள் ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பேச்சு. சிவபெருமானுக்கு ஒரு முறை தோணுச்சு, சரி ஒருவேளை நம்ம அந்த மாதிரி ஒரு அலங்காரமாக இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்னு அவர் ஒரு கற்பனை ஆசை. அவருக்கு ஆசை வருமா என்ன? வராது. அது என்னன்னா சுந்தரர் வரணும், அதுக்காக இதெல்லாம் செய்தார். அப்படியே நகையெல்லாம் வாரி போட்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்று பார்த்தார். அவருடைய பிம்பம் கண்ணாடியில் தெரிந்ததாம். சுந்தரம் என்றால் அழகுன்னு அர்த்தம். அவர் கண்ணாடியில் பார்க்குறாரு, அழகாக இருக்காராம். கண்ணாடியை பார்த்து சொன்னாராம், சுந்தரா வருகன்னு சொன்னோடனே கண்ணாடியிலேருந்து வெளியே வந்தார். அவர் தான் சுந்தரர். கண்ணாடியிலிருந்து வெளியே வந்தவர் தான் சுந்தரர். அவர் தமிழ்நாட்டுக்கு வரார். ஏன்? அதுக்கு காரணம் கதையெல்லாம் உண்டு. பூ பறிக்க போகும்போது இரண்டு பெண்கள் மேலே அவருக்கு ஒரு சபலம் வரும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன முக்கியமான காரணம்? திருத்தொண்ட தொகை தருவதற்காகவே சுந்தரரை கைலாயத்திலே இருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். சரி, வேற யார் வந்தது கைலாயத்திலிருந்து? ம் ஒருத்தங்க போயிட்டு வந்தாங்க தெரியுமா? காரைக்கால் அம்மையார். அந்த அம்மா டெஸ்டினேஷன் போயிடுச்சு, போயிட்டு திரும்ப வந்தது இங்க. ஏன் அவர் அமுச்சு வச்சார், போ திரும்ப திருவாலங்காடு போ. கைலாயத்திலே இருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர்களுடைய வரிசையிலே திருமூல நாயனார் கைலாயத்திலே இருந்து தமிழ்நாடு வருகிறார். யாரை பார்க்க வரார்? அகத்தியரை பார்க்க வருகிறார் அப்படின்னு செய்தி. இது சேக்கிழார் சொல்ற கதை. இப்ப நம்ம கொஞ்சம் உள்ள போனோம். இதெல்லாம் புறச்சான்று. ஒரு உண்மையான வரலாறு எங்கிருந்து தெரிஞ்சுக்க முடியும்னா அகச்சான்றிலிருந்து தான் தெரிஞ்சுக்கணும். எது அகச்சான்று? திருமந்திரம் அகச்சான்று. அவர் எழுதின திருமந்திரமே அகச்சான்று. இப்ப கவனிங்க, திருமந்திரம் என்ன சொல்கிறது, ஏன் திருமூலர் வந்தார் என்பதை மிக தெளிவாக திருமந்திரத்திலே திருமூலர் பதிவு செய்கிறார். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அவர் என்ன சொல்றார் தெரியுமா? உங்களுக்கு தெரியும், நம்முடைய சமயத்தில் ரொம்ப முக்கியமானது ரெண்டு. ஒன்று வேதம், இன்னொன்று ஆகமம். மறை, ஆகமம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. வேதம் என்பது இறைவனுடைய நிலை இயல்புகளை சொல்லக்கூடியது. ஆகமம் என்பது அவனை எப்படி அடைய வேண்டும் என்கிற வழிபாட்டு வழிமுறைகளை சொல்லுவது ஆகமம்.
ஒவ்வொரு கோயிலும் ஒரு ஆகமப்படி தான் கட்டணும், ஆகமப்படி தான் பூஜை நடக்கணும். ஆகமங்களுக்குள்ளே ரெண்டு உண்டு, தந்திரம் மந்திரம் உண்டு. சில கோயில்களில் மந்திரங்களால் அதிகமாக சமய வழிபாடு நடக்கும், தந்திரங்கள் இருக்காது. சில கோயில்களில் தந்திரங்கள் அதிகமாக இருக்கும், மந்திரங்கள் இருக்காது. ரொம்ப குழப்பறணும். மந்திரம் என்றால் ஒலிகளால் இறைவனை வரவழைப்பதற்கான முயற்சிக்கு பெயர் மந்திரம். முத்திரைகளால் இறைவனை வரவழைப்பதற்கான முயற்சி தந்திரம். தான் ரெண்டு வித்தியாசம். செயல்முறைகளால் இறைவனை அமர வைப்பது என்பது தந்திரம். ஒரு கலசம் வச்சு, தண்ணி வச்சு, அதுக்கு தேங்காய் வச்சு, அதுக்கு ஒரு நாமம், இதுதான் அந்த கடவுள் நாமத்தை சொல்லி அங்கே கடவுள் உள்ளே இறங்குறாருன்னு உருவகப்படுத்தி அந்த கலசத்தை கொண்டு வந்து கருவறைக்குள்ளேயோ கும்பாபிஷேக கோபுரத்துக்குள்ளேயோ ஊற்றி அது மூலயமா மேலே இருக்கிற பரம்பொருள் இங்கே வந்துருச்சின்னு ஒரு செயல்முறை செய்கிறோமே, இதற்கு பெயர் தந்திரம். அப்படி செய்யும் போது வேள்வி எழுப்பி அந்த தெய்வம் இறங்குவதற்காக தொழு தொடர்ந்து ஒரு மந்திரங்கள் உச்சாடனம் செய்கிறோமே, அந்த ஒளி உச்சாடனத்தின் பெயர் மந்திரம். இந்த தந்திரமும் மந்திரமும் சேர்ந்ததுதான் ஆகமம்.